You will not become who you want to be if you are totally attached to who you have been. அதாவது நீங்க யாராக இருக்கின்றீர்களோ, என்னவாக இருக்கின்றீர்களோ அது கூட ரொம்ப அட்டாச் ஆயிட்டீங்கன்னா, இதுவே ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுவே சௌக்கியமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுட்டே இருந்தீங்கன்னா, நீங்க என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட குறிக்கோள் என்னவாக ஆகணும்னு இருக்கோ அதை நீங்க எட்டவே முடியாது. ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு போகணும்னா இந்த விஷயத்தை விட்டுறணும். If you want to become a teacher, அந்த ஸ்டூடெண்ட்டுங்கிற ஸ்டேஜை நீங்க விட்டுறணும். If you want to become a boss, முதலாளி ஆகணும்னா தொழிலாளிங்கிற அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருந்து நீங்க வெளியில வந்ததே வந்துதான் ஆகணும். Upgrade yourself, keep upgrading yourself. அப்பதான் மேல மேல முன்னேற முடியும் இல்லையா? இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வந்து குடும்பஸ்தனா ஆகணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த பேச்சுலருங்கிற அந்த ஒரு பதவியை விட்டு தான் ஆகணும், சரியா? You can't have the cake and eat it too. நான் இப்படியே இருப்பேன், கையில கேக் வச்சுக்கணும், ஆனா அந்த கேக்கு நான் சாப்பிடவும் சாப்பிடணும்னா எப்படி முடியும் இல்லையா? அதனாலதான் so keep upgrading yourself. உங்களோட குறிக்கோளை நோக்கி முன்னேறி போயிட்டே இருங்க. ம், டேக் கேர்.